அத்தனை சித்தர்களும் இந்த அருள் வல்லபத்தை பெறுவதற்கு இறைவனை வேண்டி துதித்து அவர்களுடைய குருநாதருடைய கருணையால் மூலிகை மூலமாக, அதாவது வாதம் அப்படின்னு சொன்னா இரும்பை வந்து பொன்னாக மாற்றக்கூடியதுக்கு பேரு வாத பேரு. ரசத்தை வாதம் பண்ணுனா வைத்தியத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், வாதத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். சில மூலிகைகளை வைத்தியத்துக்கு எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா மரணமில்லா பெருவாழ்வு இந்த தேகம் பெறணும் அப்படின்னு பயன்படுத்திக்கலாம். நோய் நீக்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். தொழு நோயெல்லாம் நீக்குவதற்கு இந்த ரசம் வந்து மிகுந்த உதவி செய்யக்கூடியது. சித்த வைத்தியத்தில் தீர்க்க முடியாத நோயின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க எல்லாருமே இந்த மணிகளை பயன்படுத்தி, குளிகைகளை பயன்படுத்தி, ரச குளிகைகள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி அவங்க மகோன்னதமான ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆக இந்த இந்த ரசகுளிகை யாருக்கும் கிடைத்தற்கரிது. எல்லாருமே இதை மணி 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 மணின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேரண்ட நாயகனே மணிதான். அந்த மணியை பெறுவதற்கு இந்த மணி ஒரு ஒரு சாதனமாக அமையும்.